வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருப்பது குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தடுப்பதில் ஆசிரியரின் பங்கு அப்படின்னு தான் பார்க்குறோம். ஸோ இந்த இடத்துல குழந்தைகள் அப்படிங்கிறது உங்களோட குழந்தைகள் மட்டும் இல்லை, உங்ககிட்ட படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுமே உங்களோட குழந்தைகள் தான். ஒரு டீச்சர் மட்டும்தான் தாங்கிட்ட படிக்கிற குழந்தைங்களை வந்து என்னோட குழந்தைங்க, என்னோட பையன், என்னோட பொண்ணு அப்படின்னு சொல்லி உரிமையாக சொல்லிக்குவாங்க, அதிக அக்கறையும் எடுத்துக்குவாங்க. ஸோ இப்போது பெண் குழந்தைகளாகட்டும் ஆண் குழந்தைகளாகட்டும் பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட ஆண் பெண் குழந்தைகள் அனைவருமே வந்து நம்ம குழந்தைகள் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ அந்த வயசில் அவங்களுக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல நிறைய ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு ஒரு நிமிஷம் இந்த வீடியோவை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் உங்களுக்கு எவ்வளோ வேலை இருந்தாலும் இது ஒரு சமூக நலன் கருதி கூட நீங்கள் பார்க்கலாம். ஸோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். அதாவது முன்னாடிலாம் எல்லா ஸ்கூல்லேயும் கேமரா இல்லை, அதனால் டீச்சர்ஸ் வந்து குழந்தைங்கள நல்லா கேர் பண்ண முடிஞ்சுது. இப்போது எல்லாமே கேமரா இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா பாடத்தை நடத்துறது, டெஸ்ட்டு வைக்கிறது, அந்த டெஸ்ட் பேப்பரை வந்து எவால்வேட் பண்ணி ரேங்க் கார்டு ப்ரொடியூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி அகாடமிக்காக தயார் பண்ணிக்கிட்டே இருக்காங்களே தவிர அவங்களுடைய மனநலம், உடல் நலம், அந்த குழந்தை வந்து மகிழ்ச்சியாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு நேரம் வந்து சற்று குறைவாக இருக்குது அப்படிங்கிறது தான் என்னோட தாழ்மையான கருத்து. அதே மாதிரி பேரண்ட்ஸுமே வந்து ரெண்டு பேருமே ஒர்க்கிங்கில் இருக்கிறதுனால அவங்களாலையும் அந்த குழந்தைய வந்து ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்கள வந்து வாட்ச் பண்ண முடியல. ஸோ டீச்சர் வந்து என்னங்க பண்ண முடியும்? நம்ம டிவியில் நியூஸ் பார்க்குறோம், அதே மாதிரி நியூஸ் பேப்பரில் நிறைய பெண் குழந்தைகளை பற்றி அவங்களுடைய கொடுமைகளை பற்றி வருது. ஆனால் ஒரு டீச்சர் என்ன பண்ண முடியும் பாடம் நடத்துகிறத தவிர அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். அப்போது ஒரு ஆசிரியர் அப்படிங்கிறது மாதா, பிதா, குரு, தெய்வம் இந்த எல்லா கேரக்டராகவும் இருக்க முடியும். மற்றவங்களுக்காவது வந்து ஒரு ஒரு கேரக்டர் தான். அதாவது ஆசிரியர் அப்படிங்கிறவங்க குழந்தைகளினுடைய இரண்டாம் பெற்றோர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்த அளவுக்கு சமுதாயத்தில் ஆசிரியருக்கு ஒரு மதிப்பு இருக்குது. குழந்தைங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது விளையாடுறாங்க, ஆட்டோவில் போகிறாங்க, வேனில் போகிறாங்க, ஸ்கூல் பஸ்ஸில் போகிறாங்க, நிறைய டியூஷனு, கோச்சிங் கிளாஸ் இந்த மாதிரி நிறையா போகிறாங்க. அது இல்லாமல் மொபைல் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால அவங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன் ஆஃப் அட்டென்ஷன் வந்து நிறையவே இருக்குது. சில குழந்தைங்களால் வெளியில் சொல்ல முடியாமல் ப்ராப்ளம் வந்து அவங்களுக்கு இருக்கும். அதாவது இப்போ வந்து நெட்டில் வந்து சர்ச் பண்ணி படிக்கிறாங்க, அப்போ தெரியாத ஒரு ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணிடுறாங்க, இல்லை ஓகே கொடுத்துட்றாங்க, அதுலேருந்து வெளியில் வர முடியல. அதை வந்து நம்ம யார்கிட்ட சொல்கிறது, நம்மளை தப்பாக நினைப்பாங்களோ அப்படின்னு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு வந்து அவங்களுக்கு ஃபார்ம் ஆகிடும். இல்லை வந்து இப்போ நிறைய ஃபேக் ஐடி க்ரியேட் பண்ணிலாம் வந்து இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில் அந்த மாதிரி ஃபேஸ் ஃபேக் ஐடி க்ரியேட் பண்ணிவிட்டு அவங்களோட சேட் பண்ணுறாங்க. ஸோ அதுவும் அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், அவங்களோட ஏஜ் குரூப்பு அப்படின்னு நினைக்கலாம். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ என்ன ப்ராப்ளம் போகுது அப்படின்னு. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களால படிப்பில் வந்து கவனம் கண்டிப்பாக செலுத்தவே முடியாது. அவங்களோட பிஹேவியரல் சேஞ்சஸ் வச்சு சம் ப்ராப்ளம் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு உங்களால் கண்டிப்பாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஸோ அதை தான் வந்து ஆசிரியர்கள் பண்ண முடியும். அவங்களோட ஆக்டிவிட்டி வந்து முன்னாடி இருக்கிறதுக்கும், ப்ரீவியஸ் கிளாஸில் இருந்ததுக்கும், இல்லை கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது ஆரம்ப காலகட்டத்தில் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு அந்த குழந்தைங்கள வந்து கூப்பிட்டு நம்ம கேட்கலாம். எல்லார்கிட்டேயும் எல்லா பிரச்சனையும் எல்லா குழந்தைங்களும் சொல்லுவாங்கன்னு சொல்ல முடியாது. அதுக்கு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தணும். இவங்கக்கிட்ட சொன்னால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை ஆசிரியர்கள் ஏற்படுத்தினால் மட்டுமே அந்த குழந்தைங்க உங்ககிட்ட அவங்களோட பிரச்சனையை சொல்லுவாங்க. எங்கே நம்ம சொன்னால் நம்மளை தப்பாக நினச்சி நம்மளை அடித்து பேரண்ட்ஸ் கிட்ட மாட்டி விட்டு பெரிய பிரச்சனை ஆயிடுமோ அப்படின்னு நினச்சா அவங்க கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. நம்ம சார்கிட்டேயோ நம்ம மிஸ்ஸுக்கிட்டேயோ சொன்னோம்னா நம்மளோட பிரச்சனையை சால்வ் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அவங்களோட மனசில் விதைச்சிங்க அப்படின்னாவே நிறைய ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணலாம். நிறைய குழந்தைங்க வந்து குடும்ப வன்முறைகள், இல்லை பெற்றோர்களை பிரிந்து அவங்களோட ரிலேஷன் வீட்டில் ஒரு வலுக்கட்டாயத்தில் அங்கே இருந்து படிக்கிறது, இல்லை ஹாஸ்டலுக்கு போகிறதுக்கு விருப்பமே இல்லை, கட்டாயமாக அவங்கள ஹாஸ்டலில் விட்டுட்டாங்க, இல்லை அவங்களுக்கு வீட்டில் இருக்கிறதுக்கு விருப்பமே இல்லை, அவங்க ஹாஸ்டலில் தான் வந்து படிக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறாங்க, இல்லை யாராவது வந்து வழியில் அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்குறாங்க, இல்லை ஆன்லைன் மூலமாக அவங்களுக்கு ஏதாவது தொந்தரவு இருக்குது, இல்லை உடல் ரீதியாக ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்குது, இல்லை கண் பார்வை சரியாக தெரியல, சரியாக காது கேட்கல, இல்லை என்னால் எழுதவே முடியல, இல்லை படிக்கவே முடியல, இல்லை வீட்டில் யாருமே வந்து கேர் பண்ண மாட்டேங்கிறாங்க, சொல்லித்தரத்துக்கு ஆள் இல்லை, இல்லை எழுத வரல, படிக்க வரல, இது எல்லாமே பிரச்சனைகள். பசியாக சில பேர் வந்து சாப்பிடாம வீட்டில் அப்படியே அனுப்பிட்டாங்க, இல்லை பசி இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு ஃபேமிலியில் இருக்கக்கூடிய வன்முறைகள், குடும்ப வன்முறைகளாக இருக்கலாம். அதை பேரண்ட்ஸை கூப்பிட்டு நீங்கள் சொல்லலாம், இந்த மாதிரி நீங்கள் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால உங்கள் குழந்தைங்க வந்து படிக்கிறதுல கவனம் செலுத்த முடியல, குடும்ப வன்முறை, அதுக்கப்புறம் அவங்களோட ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இல்லை யாராவது அவங்களுக்கு வந்து பாலியல் ரீதியாக வந்து ஏதாவது டார்ச்சர் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னோம்னா அதையும் எப்படி சால்வ் பண்ணுமோ அந்த மாதிரி சால்வ் பண்ணணும். அப்போ தான் எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குறத விட அவங்க மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஆரோக்கியமானவர்களாக இருப்பாங்க. இன்னொன்று, எந்த ஒரு சின்ன சூழ்நிலையினாலும் சில குழந்தைங்க வந்து ரொம்ப நல்லா படிப்பாங்க. பட் யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியாது, எப்படி பேசணும்னு தெரியாது, எதுக்கெடுத்தாலுமே அவங்க வந்து பயப்படுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு தைரியமும் ஒரு தன்னம்பிக்கையும் வாழ்க்கையை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு திறமையை, ஒரு எபிலிட்டி நீங்கள் க்ரியேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க ஸ்கூல் லெவலு, காலேஜ் லெவலு, எந்த லெவலாக இருந்தாலும் யாரையுமே வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. உங்களோட லைஃப் உங்களோட கையில் தான் இருக்குது. அடுத்தவங்க டார்ச்சர் பண்ணுறதுனால உங்களோட மன நிம்மதியை இழந்து நீங்கள் படிக்கிறத விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு டீச்சர் அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அட்வைஸ் பண்ணலாம். அவங்களோட பேரண்ட்டை கூப்பிட்டு பர்சனலாக யாருக்கும் தெரியாமல் அவங்க சொல்லி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணலாம். அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கோங்க. மதிப்பெண் போடுறது மட்டும் உங்களோட வேலை இல்லை. இப்போ இருக்கிற டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு. ஸோ அதனால் என்னென்ன பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் கேட்க மாட்டாங்க அப்படின்லாம் இல்லை. குழந்தைகள் வந்து அன்பாக சொன்னால் கண்டிப்பாக அவங்க வந்து கேட்கா கேட்காம இருக்க மாட்டாங்க. ஸோ அன்பு அப்படிங்கிறது தான் நிரந்தரமானது, விலையற்றது. நீங்கள் வந்து உண்மையான அன்புனாலேயும் அக்கறையினால சொன்னீங்க அப்படின்னா அவங்க வந்து உடனே இல்லைனாலும் கொஞ்ச நாள்ல வந்து புரிஞ்சு அதுலேருந்து வெளியில் வந்து திருந்தி சந்தோஷமாக இருப்பாங்க. ஸோ thanks for வாட்சிங்.